லலிதா, தலையாண்ட கூட நிறைய சதக்குது லலிதா.
ஃபுல்லாவே சதை இருக்கும்பா இந்த மீன்.
இந்த நீ சாப்பிடு.
மாமாக்கோசரம் போடுற மீன் இது. தவாவையே தாண்டி வெளியே வந்துச்சுப்பா மீன்.
ஒரு ஒரு ஆசை வந்து அந்த டைம்ல நிறைவேற்றும் போது அதோட சந்தோஷமே சந்தோஷம் தான்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கிறோம்.
எல்லாருக்கும் வந்து ஹாப்பி சண்டேங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து செம்ம வெயில் பட்டிய உரிச்சிட்டு இருக்குங்க. பாருங்க, உங்களுக்கே தெரியும் என் பின்னாடி எவ்வளவு வெயில் இருக்கு, இந்த சைட்ல எவ்வளவு வெயில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமாங்க, காலையிலே செம்ம வெயிலுங்க. இப்போ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா
ஐயோ இரு இரு, அதுக்குள்ள ஸ்ரீவாணி ஐதுன்னு இருக்கா என்னன்னு கேளு. ஏய் ஸ்ரீவாணி,
நான் அப்பயே கூப்பிட்டு வரல, நீ ஹலோ ஹாய்ன்னு சொன்னதே அழுதுன்னு ஓடாதுங்கிற, அழுதுன்னு ஓடாதுங்கிற.
என்னடி தங்கம்?
வா
ஓய், அவங்க இல்லாம வீடியோ பண்ணக்கூடாதான்.
அது பண்ணிட்டு வந்துட்டு அவங்க அம்மா சொல்லிட்டாங்கன்ட்டு ஒரே அழ.
பாருங்க, நான் ஹலோ ஹாய்ன்னு சொல்லியிருந்தா ஒரே அழுதுக்குன்னு வந்துட்டாங்க. டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து பாப்பா கொலுசு லெஃப்ட் கால் கொலுசு காணோம் காணோம். பாப்பாக்கு வந்து இங்க அடிபட்டு இருந்துச்சுல, அதனால கழட்டி வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே பாருங்க, இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு, அவளே சொல்ல வருங்க. நானா எங்க நான் அடிபட்டுக்குது, எங்க காட்டுங்க? ஐயோ எப்படிமா உந்த
காலில் அடிபட்டுச்சான்.
சும்மானா விளையாடின்னு இருந்தா நேற்று விளையாடிட்டு நாய் பொம்மை வந்து காலில் விழுந்துடுச்சு. அவ அந்த ஜூஜு பொம்மை வச்சுட்டு விளையாடின நாய் பொம்மை காலில் விழுந்துடுச்சு, அது கிழிச்சுனுக்கு. அதனால நேற்று நைட்ல இருந்து அழுதுன்னு இருக்காங்க. காலில் விழுந்துச்சான். ஊ ஊ ஊ.
ஒரு ஹாய் சொல்றேங்க.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
Hi Hello
hello hi.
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 சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தோல் பாறை மீன் குழம்பு தாங்க.
ஆ சரி.
அதுதான் வாங்கியிருக்கோம். தோல் பாறை மீன் தான் வாங்கியிருக்கோம். அதுதான் வந்து இன்னைக்கு குழம்பு வைக்க போறோம் நம்ம
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் தோல் பாறை மீன் குழம்பா?
மீன் குழம்பு,
ஏய்
தோல் பாறை மீன் குழம்புங்க இன்னைக்கு நம்ம வீட்டுல வாங்கியிருக்கோம். பட் ஆனா வந்து ரெண்டா கட் பண்ணல, ரெண்டா வந்து நானே கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்.
லலிதா, இதுல தானே புட்டு செஞ்ச?
ஆமா, இதுலதான் புட்டு செஞ்சேன்.
இதுல தாங்க புட்டு செஞ்சதா லலிதா?
நல்லா இருக்கும். ஏன்னா சதை நிறைய இருக்குல்ல, அதனால இந்த மீன்ல புட்டு செஞ்சா நல்லா இருக்கும்.
இது வறுத்தாலும் நல்லா இருக்கும்.
ஆமா, வறுத்தாலும் நல்லா இருக்கும், புட்டு செஞ்சாலும் நல்லா இருக்கும், குழம்பு செஞ்சாலும் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும் இந்த மீன்.
இது
அப்புறம் பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் நம்ம மீன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து மாத்திரைங்க எல்லாம் இப்ப நிறைய நம்ம வந்து ஜென்ரலாவே ஒரு பிரெக்னென்ட் லேடி வந்து மாசமா இருக்கவங்க ஹாஸ்பிட்டல் போனாங்களே, இந்த மீன் எண்ணெய் மாத்திரை கொடுக்குறாங்க. நம்ம அது எது, அது வந்து இந்த மீன்ல தான் தயாரிக்கிறது. ஏன்னா நம்ம வீட்டுல வார வாரம் மீன் குழம்பு செய்வோம். அதனால வந்து இன்னைக்கும் நம்ம வீட்டுல வந்து மீன் தான் இருக்கும். சண்டே பேச நம்ம வீட்டுல தோல் பாறை மீனுங்க. சரி வாங்க குழம்பு வச்சிடலாம்.
செம்ம காத்தடிக்குதுங்க நம்ம ஊர்ல.
காத்து நல்லா காத்து அடிச்சிட்டு இருக்கு, வெயிலா இருக்கு, காத்தும் அடிச்சிட்டு இருக்கு.
நீ
அவகிட்ட கேட்டு போடு.
நான் என்ன நான் போடணும்? ஃபர்ஸ்ட் வெங்காயம் போடணுமா?
இது போடணும் நானா, நானா இது போடணும், கடுகு
இரு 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 இரு.
அவ கையால எடுத்து போடுறி, அவ கையில தான் அப்படி எடுத்து போடுறி.
வெந்தயம் போடணும். அதான்
இது வந்து வெந்தயமும் கடுகும் ஸ்ரீவாணி போட்டாங்க.
ஏய்
ஸ்ரீவாணி போட்டாங்க. இப்ப
இருநானா எண்ணெய் செதுரும் மேல.
இருடி வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
மேல போயிடு.
ஏய், அவ போட்டுனுக்குறாடி பூண்டு.
இரு இரு, நான் அம்மா எடுத்துறேன், இரு உன் கையில.
ஆ போடு ஸ்ரீவாணி. ஏய் சூப்பர். என்னண்ணா?
இந்த மாதிரி ஆயாண்ட போய் உக்காந்துக்கேன். இப்படி உக்காந்திங்கன்னா நான் எப்படி செய்வேன் அம்மா சமையல்? ஆ, ஏன்னா மீன் கழுவி வச்சா தண்ணி ஊறிடும்பா அதுல.
ஆமா ஆமா.
அதனால நம்ம குழம்பு கூட்டிட்டு அந்த குழம்பு கொதிச்சு வரத்தாக்குள்ள நம்ம மீன் அலசிக்கலாம். அலசிட்டோம்னா நம்ம குழம்பு கொதிக்கிறப்ப அப்படியே மீன் போட்டுடலாம் நம்ம.
ஓகேப்பா.
வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம் இதுல நம்ம.
ஓகேப்பா.
இது கூடயே உப்பு போட்டா நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்கிடும். இந்த மீன் குழம்புக்கு வந்து எவ்வளவு உப்பு போட்டாலும் உப்பே இருக்கவே மாட்டேங்குது.
ஐயய்யோ! சிரிக்குதா பாரேன்.
சிரிக்கிறாளா ஸ்ரீவாணி?
புளி கரைசலா?
புளிக்கு ரெடி பண்ணி இருக்கோம்ப்பா. எல்லாம் போட்டுக்கணும். பூண்டு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வெங்காயம்,
தக்காளி.
தக்காளியும் போட்டேன்.
உங்களுக்கு ஸ்ட்ரென்த் வரலைன்னா மிக்ஸியில் போட்டு அரைச்சிக்கங்க.
ஆஹா, அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஆஹா!
நம்ம யார் மேலாம் கோவமாகறோமோ அவங்கள மனசுல நினைச்சு இந்த மாதிரி புழிஞ்சாலே வந்துடும் எல்லாமே.
ஐயய்யோ! அதுக்குன்னு கோவத்திலேயே பிசின்னா எப்புட்ரி?
நம்ம யார் மேல கோவமா இருக்கிறோமோ அவங்க மூஞ்ச வந்து நம்ம மைண்ட்ல செட் பண்ணிக்கணும்.
ஆ.
செட் பண்ணிக்கணும் அப்படியே
ஆ.
அப்படி. ஆனா இதே வந்து நம்ம அம்மியில அரைச்சி ஊத்துனோம்னா சூப்பரா இருக்கும். மிக்சில எல்லாம் அரைச்சி ஊத்துனா நல்லா இருக்காது.
பின்னாடியே அம்மி இருக்கு. எடுத்து பண்ணலாம்ல.
இல்லப்பா, அதுல பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சு அரைச்சி ஊத்திட்டு அதுக்கப்புறம் தான் செய்யணும். நெக்ஸ்ட் டைம் மீன் குழம்பு வீடியோ பண்றப்போ அம்மி இங்கேயே வச்சு நான் அப்படியே அரைச்சி அப்படியே எடுத்து போட போறேன்.
சரிப்பா, ஓகேப்பா. அப்போ புதன்கிழமை மீன் எடுத்துக்கலாம்.
என்னப்பா திடீர்னு இப்படி சொல்ல?
நீ எப்பதாண்டி அந்த அம்மிய யூஸ் பண்ணுவ? நானும் கேட்டேன்.
யூஸ் பண்றேன்ப்பா, யூஸ் பண்ணிடுறேன்.
ஆ.
இன்னைக்கு குழம்பு டேஸ்ட் இருக்கமா என்னன்னே தெரியல.
ஏன் லலிதா?
புது புளி நானா?
ஓ! புது புளி டேஸ்ட் இருக்காதா?
ஆமா, புது புளி அவ்வளோ டேஸ்ட் இருக்காது.
இரு ஒரு நிமிஷம்.
இரு,
என்னா? என்னா? என்ன சொல்லு? என்ன சொல்லு? ஐயய்யோ!
வீடியோல அவங்க அம்மா பேசுறல.
ஊ ஊ ஐயய்யோ!
புளி கரைசல் ரெடி ஆயிடுச்சு நானா. நான் ரெடி பண்ணி வச்சாச்சு.
ஓகேப்பா.
சரி, தக்காளி நல்லா வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம்.
இதே இருக்கு.
கலங்கிச்சா?
இல்லப்பா இன்னும் கொஞ்சம். ஏன் நம்ம மூடி போட்டிருக்கோம்ல, அதனால மூடி போட்டிருந்தா அந்த தண்ணி எல்லாம் உள்ளுக்கே இறங்கும்.
அதனால
ஆனாலும் கொல கொலன்னு ஆயிடும். இங்க பாருங்க, கொல கொலன்னு ஆயிட்டு இருக்கு பாருங்க. நம்மளுக்கு காத்து அடிச்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அடுப்பு வந்து கம்மியா எரியுது. அப்புறம் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் மறக்காம உங்க வீட்டுல என்னென்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்க. நம்ம வந்து அரக்கோணம் போலாம் தாங்க இருந்தோம். அரக்கோணம் போறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்க எழுந்துக்கிறதுக்கே டைம் 9:30 ஆயிடுச்சு பாப்பா எழுந்துக்கிறதுக்கே. இல்லைன்னா அரக்கோணம் போயிருந்தா எறா எதனா வாங்கிட்டு வந்திருக்கலாம். மீன் குழம்புக்கும் எறாக்கும் நல்லா இருக்கும். நான் அதான் ஐடியா பண்ணேன், சரி இன்னைக்கு போய் நம்ம மீன் எதனாச்சும் வாங்கிட்டு வந்துட்டு கூட எறா செஞ்சுக்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து அப்போல்லாம் கல்யாணம் ஆன புதுசுலேயும் சரி கல்யாணம் ஆனதுலேயும் சரி நிறைய மட்டன் தான். என்னன்னா சிக்கன் மட்டனு தலை போட்டி கால் இந்த மாதிரி தான் எடுப்பாங்க.
ஆமா. மேக்ஸிமம் வந்து போட்டி தான் அதிகமா எடுப்பாரு அப்பா.
நான் அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. இப்ப நான் வந்ததுல இருந்து நிறைய மீன் ஐட்டம் தான் போயிட்டு இருக்கு. ஐயோ
என்னது நானா? என்னது? என்னது?
நைனா என்ன வெறி பேசிட்டு பாடுறா நைனா. நான் என்ன என் பெரிய சேர்ல இருந்து இறக்கிட்டாடா, விழுந்துட்டேன் நானு.
ஆ.
ஒஞ்சிச்சு. அதனால என்னை கேலி பண்ணி சிரிச்சுக்கிறாடா.
ஐயய்யோ!
எப்படிமா உந்தாங்க ஆயா?
எப்படி விழுந்தம்மா நானு?
எப்படி உந்தாங்க நான் ஆயா?
இதோ அப்படியே உக்காந்துட்டேன்.
ஐயோ அவ ஒட்டுறா வச்சா.
பாவம் சேரு வந்துச்சுங்க.
நைனா உன் சேர் வந்துச்சா?
ஸ்ரீவாணி மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. என்னா?
என்ன நானா?
ஐயய்யோ!
ஐயோ சேர் வேணுமா? உடஞ்சிச்சா உன் சேரு? சேர் வந்து
சேர் வந்துச்சுங்க. அதனால அழுதுன்னு இருக்கா. எப்படி ஒட்டுறதுனே தெரியலையேடி அது. பீஸ் வேற எங்கனா இருக்கா?
ஆமா வேற எங்கேயோ பீஸ் இருக்கு. இந்த நடு பீஸ் வேற எங்கேயோ இருக்கு.
உடஞ்சிட்டு இருக்கு. வஞ்சி போன சேர்ல உட்காந்து இருக்கு ஸ்ரீவாணி. அவ அந்த சேர்ல உக்காந்தே ஆகணுன்றாங்க. நீ என்னடி கீழ உக்காந்துட்ட?
அங்க இங்க சேர் உடஞ்சிட்டு இருக்குல்லப்பா. சரி பாப்பா அதுல உக்காரணும்னு ஆசைப்பட்டுனுக்குறா. அதனால நான் என்ன பண்ணேன், கீழே மணக்கட்டை வச்சுட்டேன். ஆ சரி நாண்ணா, சரி நாண்ணா. மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்ப்பா.
ஆ ஓகேப்பா. நம்ம வீட்ல எவ்வளோதான் ஸ்பூன் போட்டாலும் காரம் இருக்காதுங்க.
நான் காரம் இருக்காது.
காரம் இருக்காது. நீங்க ஏன் அவ்ளோ மொளகாத்தூள் போடுறீங்களேன்னு கேட்குறீங்க இல்லைங்களா? ஆனா காரமே இருக்காது. ஏன்னா நாங்க வந்து மொளகாத்தூள் அரைக்கும்போது வந்து தனியா, அப்புறம் வேற என்ன லலிதா மஞ்சள்.
தனியா ஒண்டி நிறைய போடுவோம்ப்பா.
ஆ, ஆ.
ஒரு சிலர் வந்து தனியா நிறைய போட மாட்டாங்க, தனியா கொஞ்சமா போடுவாங்க. பட் ஆனா அந்த மிளகு சீரகம் இதெல்லாம் போடுவாங்க. மிளகு வந்து காரம் அதிகமா இருக்கும். அதனால மிளகுலாம் போட மாட்டாங்க. நம்ம மிளகுலாம் போட மாட்டோம். அவங்களாம் மிளகுலாம் போட்டு செய்வாங்க மசாலா.
அதனால நம்மளுக்கு வந்து அவ்வளோ காரம் இருக்காது.
காரம் இருக்காது. மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா.
ஓகே.
இதுல வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஊத்திக்கோ, ஊத்திக்கோ.
இது புளி தண்ணி வந்து புளி, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், உப்பு, பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு கரைச்சிருக்கேன் நான். பச்சை மிளகா போட்டு கரைக்க தேவையில்ல, நம்ம புளி கரைசல் ரெடி பண்ணிட்டோன்னே அது மேலே போட்டுடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கூட்டி விட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க அப்படியே வந்து நம்ம மீன் கழுவி எடுத்துக்கலாம்.
மீன் கழுவி எடுத்துக்கலாம்.
இது கொதிக்கிறதுக்கும் நம்ம மீன் கழுவுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். குழம்புல போட்டுடலாம்.
கரெக்டாக இருக்குங்க.
ஏன்னா கழுவி வச்சுட்டா தண்ணியில் ஊறிடும் நம்மளுக்கு.
சரிண்ணா உப்பு இருக்கா?
உப்பு தான்பா மிஸ்ஸிங்கு.
ம்.
எவ்வளோ உப்பு போட்டாலும் புளி தண்ணிலையும் கரைக்கிறோம், உப்பு இதுலேயும் போடுறோம், அப்போ கூட உப்பு இருக்க மாட்டேங்குது. இங்க பாருங்க, இப்பயே எவ்வளோ உப்பு போடுறோம் பாருங்க.
கால் கால் இல்லைன்னா உயிர். ஐயா இதுன்னு இருக்கிற. ஐயோ வந்துச்சான்.
சரிப்பா, குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம அதுக்குள்ள மீன் கழுவி எடுத்து.
மீனா மீன் கழுவி. ஸ்ரீவாணி என்ன பண்றீங்க? என்னது நானா வெயில் அடிக்குதா தங்கம்?
வெயில் அடிக்குதாப்பா.
சரி வெயில் விட்டு இப்படி வந்துரு. ஆ அவள்தான் இப்படி வந்துரு.
நின்னுக்கோ, அப்படியே நின்னுக்கோ, அம்மாட்டே நின்னுக்கோ.
கேட்டுக்குன்னு தான் செய்வியா தங்கம் நீ? தங்க பொல்ல இது. அப்பாவுக்கு ஒரு முத்தா. என்னது நானா அங்கே வேணாவா? ஆ சரி இங்கே நின்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே நின்று. ஆ ஓகே. சரி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய். நீ என்னம்மா டீயா?
டீ நைனா லலிதாக்கு உனக்கு கூட டீ வேணுமா தங்கம்? கூப்பிடலாமா? டீ குடிங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லு. நீ சொல்லு, நாயா சொல்றேன். டீ குடிக்கலாம் வாங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க.
மீன் குழம்புக்கு டீயா?
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. ஐயோ, என்னத்துக்கு டேஸ்ட் பாரு.
ஐயோ நான் லலிதா கம்பளெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
என்னப்பா?
நானே இப்போதான் நோட் பண்ண உன்ன.
கம்பல் ரொம்ப நாளாவதுப்பா வாங்கி வச்சு. சரி,
கம்பல்னவனே பாரு அவ காதில் வச்சு. அந்த கம்பல் டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
மல்டி கலர் இது.
ஆ
பாப்பாவை தான் எடுத்து கொடுத்தா. பாப்பா பிறக்காதப்போ வாங்கி வச்சிருந்தது. இப்ப அந்த டப்பாலாம் எடுத்து வச்சுட்டு இல்ல, அதனால எடுத்துட்டு வந்து கொடுத்தா.
ஆ
இது எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்சிங் ஆகும்.
பாரா
மல்டி கலரு 280 ரூபாய் இந்த கம்பல்.
பாரா நல்லா இருக்கு.
சென்னையில வாங்கிட்டு வந்தது.
இந்த பக்கம் திரும்ப. நல்லா இருக்கு லலிதா.
அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறப்ப வாங்கிட்டு வந்தது இது. அப்பெல்லாம் பாப்பா வயிற்றுல இருக்கிறப்ப எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவீங்க.
ஏய் இப்போ மாட்டேன்னா எல்லாமே தான் உனக்கு வாங்கி கொடுக்குறோம்.
அப்படி இல்லப்பா, இப்ப நானே ஒரு பொருள் ஆசைப்பட்டா உங்ககிட்ட கேட்கலனா கூட நானே வாங்கிக்குவேன்ல, அதனால சொல்றேன் நானு.
ஆ
இப்ப இது சாப்பிட்டா குழந்தைக்கு செட் ஆகாது, குழந்தைக்கு காதுல சீக்கு வரும், அப்புறம் கால் வீங்கிடும், மூஞ்சி வீங்கிடும். உன்னையே பாக்கணுமா? அங்க பார்க்க கூடாதா? எவ்வளையே பார்க்கணுமா?
பார்த்துனே பேசு, அவளே பார்த்துட்டு பேசு.
ஆனா இந்த 4 மீன்ல உங்களுக்கு எந்த மீன் வறுக்கணும்?
ஆ என்னப்பா உனக்கு எந்த மீன் தோணுதோ அந்த மீன் வறுத்து கொடு. மாமாவுக்கு எது பிடிக்குமான்ட்டு.
நான் அதெல்லாம் சொல்ல, நீ சொல்ல.
வறுத்துக்குறி, உனக்கு தெரியும்ல எனக்கு எது பிடிக்குன்ட்டு.
சொல்லுப்பா, குழம்பு வேற கொதிச்சிட்டு இருக்கு.
உனக்கு கலக்கா உரிச்சுனுக்குறா பாடுறா குழந்தை.
நானா யாருக்கு நானா கலக்கா?
நானாக்கா?
இது வறுத்துட்டாப்பா.
பத்துருப்பா.
Thank you நைனா, கலக்கா உரிச்சு கொடுத்தாரா. இது நைனா, thank you.
அங்க பாருங்க, கலக்கா உரிச்சி குத்துன்னு இருக்காங்க.
அப்பாக்கு
நேத்து வந்து நான் கஞ்சி குடிச்சேங்க. லலிதா சொல்லுவா. லலிதா நேத்து என்ன நடந்தது சொல்லு.
நேத்து மாமாக்கு வந்து கஞ்சி கரைச்சி குடுக்கலான்ட்டு தயிர் ஊத்தி கஞ்சி கரைச்சேன் நானு.
அது என் தங்கம்.
அவ கஞ்சி கரைக்கிறேன்ட்டு போய் கலக்கா குண்டான்னு எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு கலக்காவா பல்ல உரிச்சி உரிச்சி அங்க பாருங்க எத்து
இங்க பாரு, இங்க பாரு.
இப்படிதாங்க உரிச்சு
ஒண்ணும்
டைட்டா உரிக்க முடியல, டைட்டா, அதனால இப்படி பண்ணி
அவளே உரிச்சு சாப்பிட்றா. அவளே உரிச்சு எனக்கும் கொடுக்குறாங்க.
இதோ எனக்கு குத்தா.
நேத்து வந்து எனக்கு கஞ்சிக்கு அவ தாங்க உரிச்சு குத்தா.
உயிரோட இல்லப்பா, செத்து போயிடுச்சு அது. என் கையை மீறி போய் வெளியே விழுது. குழம்பு நல்லா கொதிச்சிச்சுப்பா, மீனும் கழுவியாச்சு. இப்ப நம்ம வந்து மீன் போடுதா, அதுக்கு முன்னாடி நம்ம உப்பு இருக்கான்னு பாத்துக்கலாம்.
ஓகேப்பா,
உப்பு கம்மியா இருக்குப்பா, காரம் ஒண்டி கொஞ்சம் கம்மியா இருக்கு.
சரி ஓகே. நேற்று டேஸ்ட் பேபி நின்றுக்கிறாங்கல்ல.
உப்பு போட்டுக்கலாம்.
ஆ உப்பு போடு, பி குடு.
உப்பு போட்டுக்கிறேன்.
ஆ
காரமும் கம்மியா இருக்கு, காரமும் போட்டுக்கிறேன்.
இது வந்து மீன் போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
ஆமா, ஏன்னா அப்பதான் நம்ம ரெண்டாவது போட முடியும், இல்லைன்னா போட முடியாது.
ஏன்னா இப்போ போட்டால் தான் மீன் போடும்போது கொதிக்கும் போது அந்த மிளகாத்தூள் வாசனை எல்லாம் தெரியாது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம மீன் போட்டுக்கலாம். இதெல்லாம் தலை.
ஏய் அது எனக்கு வறக்கிறதுக்கு.
என்ன ஞாபகம் இல்லாத போடுறேன், இது எடுத்து போடுறதுக்கு அது போடுறேன் நானு.
பத்தியா மாமா மேல அவ்வளோதான் லவ் இருக்குல்ல உனக்கு.
சரி, அப்படிலாம் இல்லப்பா, இப்ப டக்குன்னு இப்படி சொல்லிட்டா எப்படி என்ன?
ஆ நான் லலிதா மீன் குழம்பு ஆயிடுச்சா?
ரெடி. நான் இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுதுன்னா சரியா நல்லா இருக்கும்.
ஐயோ என்னத்துக்கு ஆயிடுச்சுன்னு இருக்கா அண்ணா?
அவ வந்து உக்காந்துக்கிறான் என்கிட்ட, அதனால ஆயிட்டு.
ஏய் அண்ணா நீ அது நடி பண்ற?
இதுவா எங்க மாமா மெரினா பீச்சு வறுவல் கேக்குறாரு மீன், அதனால அதுக்கேற்ற மாதிரி செய்யறேன்.
ஆ ஏய் தங்கம் என்ன வேணும் உனக்கு? என்னது என்னது? அது மாதிரி பண்ணக்கூடாது, அது மாதிரி பண்ணக்கூடாது, வேணா அடிச்சுக்கூடாது தங்கம். அவ்வளோதாங்க மீன் குழம்பு ரெடிங்க நம்ம வீட்டில்.
கொத்தமல்லி போட்டாச்சு.
கொத்தமல்லி கொத்தமல்லி காடு
ஐயோ என்னடி பாட்டு இது? நானும் இது வரைக்கும் கேட்டதே இல்லை.
இருக்குதுப்பா, சரத்குமார் படம்பா.
ஆ மீன் மெரினா பீச் ஸ்டைலில் மீன் வறுவல்.
நல்லா இருக்குதுடா டேய் நைனா, வாசனையே நல்லா இருக்குது.
ஆ வைக்கவே மாட்டேன்னாமா இப்போ வச்சிட்டா.
வாசனையே நல்லா இருக்குது. ஒரு மசாலா அந்த வாசனை சூப்பரா இருக்குது, செம்மையா இருக்குது வாசனை.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, மீன் போட்டுக்கலாம்.
ஏன்னா பாப்பா இருக்காங்கல்ல கையில. ஐயோ அதுல கண்ணு அப்படியே இருக்குது, மேல வெடிக்கும்.
டேய்,
இருமா இருமா, கை ஒன்னும் பண்ணாதீங்க.
ஏன்பா கண்ணு இருக்கக்கூடாதா?
ஆமா, கண்ணு இருந்தா அப்படியே டப்பு டப்புன்னு வெடிக்கும்.
மா தொலா வந்துருமா அப்பனா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா நானு கடல மாவு, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். அரைச்ச இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கேசரி பவுடர் கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா, வெறும் மிளகாத்தூள், கலந்த மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இது எல்லாமே போட்டுருக்கேன்.
ஓகே.
மீன் கிளீன் பண்ணும்போது கண்ணு எடுத்து போட்டுடணும் பாப்பா.
எடுத்துட்டேம்மா நான். இந்த மீன்ல எடுக்கல, இந்த மீன்ல எடுத்துட்டேன். இது வர பண்ணிட்டு எடுக்கல. அவருக்கு சின்னதா இது ஒன்று பீஸ் அப்பாவுக்கு போடலான்னு பார்த்தேன்.
ஏ என்னண்ணா, யாரு யாரைய கூப்பிடுற? காக்காவா?
அங்க இருக்குது, மரத்து மேல இருக்குதுப்பா,
மரத்துல காக்கா
ஆ, அந்த காக்கா கூப்பிடுறா.
அதனால கூப்பிட்டுக்கிறாவா. வா வா வா.
இப்ப நம்ம பஜ்ஜி மாவு போட்டு இருக்கோம்ல, அந்த கடல மாவு போட்டு இருக்கோம்ல, அந்த கடல மாவால வந்து கொஞ்சம் டப்ப டப்ப டப்பன்னு வெடிக்காது.
ம்.
அது பபுள்ஸ் மாதிரி உள்ளுக்கே இருக்கும். எனக்கு வந்து இங்க எலுமிச்சை பழம் ரேட்டுங்க, ஒரு எலுமிச்சை பழமே 12 ரூபாய் இவ்வளோண்டு தான் இருக்கு. அதனால எலுமிச்சை பழம் இல்லை, வாங்கல. உங்களுக்கு யாருக்குன்னா எலுமிச்சை பழம் இருந்துச்சுன்னா அது கூட எலுமிச்சை பழம் சேர்த்துக்கங்க. தயிர் ஒண்டி ஊத்தாதீங்க, தயிர் ஊத்தி சாப்பிடவே கூடாது எப்பயுமே. மீன்ல, சிக்கன்ல, மட்டன்ல அந்த மாதிரி தயிர் ஊத்திடலாம். மீன்ல ஒண்டி எப்பயுமே தயிர் ஊற்றக்கூடாது, அது நல்லதும் இல்லை தயிர் ஊத்துறது. ப்ளஸ் மாமாக்கோசரம் வறக்கிற மீன் இது. ஏன்னா அவருக்கோசரமே முக்கால்வாசி இந்த மெரினா பீச்சில் செய்கிறாங்களா அந்த மீன் செஞ்சு கொடுல தான், அதனால அதே டேஸ்ட். தவாவையே தாண்டி வெளியே வந்துச்சுப்பா மீன். சைடு போட்டுறேன்.
ஏய் கையாடு, எண்ணெயில விளாடுற.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்படியே மாமாக்கு எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதுதான்.
டெக்கரேஷன்லாம் பயங்கரமா இருக்குது லலிதா.
இந்த நானா
பாடா பாருங்க, இது வந்து ரொம்ப நாள் ஆசை. இது எப்படின்னா லலிதா, அந்த எனக்கு இந்த மெரினா பீச்சில் இந்த மசாலாலாம் போட்டு வறுத்து இது தருவாங்க லலிதா, அந்த மாதிரி கொடுன்னு சொன்னேன்.
புள்ளின்னு காப்பாண்ட.
அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. நானா சாப்பிடலாமா?
சரி சாப்பாடு.
ஆ, சாப்பாடும் சாப்பிட வேண்டியதுதான்.
சரி நானா நீ இப்படி நில்லு, அம்மா சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்பாவுக்கு.
அங்கே நில்லு, இங்கே நில்லு.
இங்கே நில்லு, இங்கே நில்லு, அங்கே இரு, இங்கே இரு.
அந்த அம்மா சாப்பாடு எடுத்துன்னு வந்து நான் அப்பா பிடிச்சி.
அப்பா அப்படியே புடிச்சுக்கோ, அப்பா அப்படியே புடிச்சுக்கோ.
ஆ ஓகே.
அப்படியே இரு, அப்படியே இரு.
பாருங்க, என்ன புடிச்சுன்னு இருக்கிறா, நான் சாஞ்சிருவேனான்ட்டு. தங்க அப்பாவுக்கு முத்தா அப்பா.
சுட சுட மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிட்றா. இது சாப்பிடு நானா, நீ சாப்பிடு ஃபர்ஸ்ட் எடுத்து.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. மா உனக்குமா?
சாப்பிடு நைனா.
அப்படியே எடுத்து கடியேன்.
இருப்பா,
சூடு.
சூடாக இருக்கு. ஒரு மீன் இது.
சாப்பிடு சாப்பிடு.
சூப்பராக இருக்குங்க.
காக்கா இருக்கான் மேல, காக்கா இருக்கான்.
வெறும் சதை தான்.
வெறும் சதை தான் இந்த மீன். இரு இரு இரு.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
அதில் அழகாக புட்டு செய்வா லலிதா, சூப்பராக.
ஆமாம், நீ சாப்பிட்ரு.
இந்த இப்படிதான் எடுத்து சாப்பிடணும்.
ஓ ஓ.
சூடுமா குழந்தைக்கு இருந்தால் கூட அவனுக்கு சூடு பற்றிக்கிச்சு.
சூடு இல்ல, ஊதிட்டேன்.
நீ சாப்பிடு.
ஆ அவ்வளோதான்.
உண்மையிலே வேற லெவலுங்க. அப்படியே அதை செஞ்ச உடனே சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு.
அது சுட சுட.
ம், ஆமாம். நீ சாப்பிட்டா
நீ சாப்பிட்டு பாரு நானா.
அம்மா நல்லா இருக்குமா?
சாப்பிடு நீனா, நீ சாப்பிட்டா நாங்கள் சாப்பிட்ட மாதிரி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு பிடிச்சது எப்பயும் தலை தானே.
வரா கொனையிலேருந்து லாஸ்ட் வரைக்கும் சாதம் இருக்கு லலிதா.
மீன் குழம்பு சூப்பராக இருக்கு நானா.
அப்படியா?
ம்.
சூப்பரு. நானா சாப்பாடு அது மாதிரி போடக்கூடாது, ஓகேவா?
நான் கூட புது புளியாக இருக்கும், குழம்பு வந்து டேஸ்ட் இருக்காதுன்னு நினச்சேன்.
நல்லா இருக்குதா?
பயந்துட்டே தான். நல்லா இருக்கு.
எங்கே காட்டு, ஒரு வாய் விட்டு.
பாப்பா நம்ம ஊட்டினா குழம்பு சாப்பாடு சாப்பிடுவாங்க. அவ சாப்பிட்டாலுன்னா வெள்ளை சாப்பாடு எடுத்து குழம்பு தொட்டுக்குவாங்க. இருந்தா நான் அப்பா கூட்டலாம். மீன் புட்டானா?
ம், நானே சாப்பிட்டேன். புது புள்ளி எவ்வளோ தெரில லலிதா, நல்லா தான் இருக்கு.
ம். ஆனால் இந்த மீன் முள் சாப்பிட்றப்ப பார்த்து சாப்பிடணும். ஏன்னா இந்த முள் வந்து ரஃப்பாக இருக்கும். குழந்தைங்க கொடுத்தா ரொம்ப சேஃப்டியாக கொடுக்கணும்.
புது புளினா நைனா அது வந்து இனிப்பாக இருக்கும்.
ம்
புது புளி வந்து புளிப்பு தன்மை.
ம். ஆனால் இது நல்லாதாம்மா இருக்கு.
இது இப்போ ரொம்ப புதுசும் இல்லை, ரொம்ப பழசும் இல்லை, மீடியம் சைஸ் அது புளி.
ம் ம்
ஓகேவாப்பா?
ம்.
மெரினா பீச் வறுத்த மீன் சாப்பிட்டீங்களா?
சூப்பர்.
தட்டி கொடுக்குறாங்க அம்மா.
ரொம்ப அருமையா இருக்குங்க. எப்படி சொல்றது, நம்ம ஒரு அது இல்லடி, நம்ம ஒரு ஒரு ஆசை வந்து இந்த டைம் என்னன்னா அப்பா கூட்டுறியா கூட்டு.
வாயில தான்
நம்ம ஒரு ஒரு ஆசை வந்து அந்த டைம்ல நிறைவேற்றும் போது அதோட சந்தோஷமே சந்தோஷம்தான்.
அப்பா அம்மா நாங்க 3 பேர் தான் சாப்பிட்டுருக்கோம். இந்த மாதிரி மாமா கூட ஸ்ரீவாணி பாப்பா கூட அப்படியே இந்த வெளிச்சத்துல வந்து இந்த காத்துல தென்னை மரம் காத்து பின்னாடி வேப்ப மரம் காத்து உக்காந்து சாப்பிட்றப்போ அம்மாக்கு
ரெண்டு பேருக்குமே ஊட்டுவா. அம்மா செல்லம் அப்பா செல்லம் ரெண்டு செல்லமும் ஸ்ரீவாணி.
ஆயாக்கு
ஆயாக்கு அவங்களுக்கு அத்தைங்களுக்கு மாமாங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாருக்குமேங்க எல்லாருமேலே பாசம் வச்சிருப்பா ஸ்ரீவாணி.
அவங்க ஆயாக்கும் கொடுத்துட்டாங்க. மீன் சாப்பிடுனா ஆறிட போகுது.
நானா
யம்மி யம்மி யம்மி. இரு இந்த பிச்சு தட்டா
ம்.
அது எப்படி ஊட்டு ஊட்டு அப்பாக்கு ஊட்டு. நான் அப்பாக்கு தானே நான் ஊட்டுறேன், நீயா நான் வாயை திறக்கிற தலடி. சரி, நீ பாத்துக்கிறியா அப்பாவை? நான் போட்டா நீ பாத்துக்கிறியா? நான் ஏது போட்டா
இல்லை இல்லை, அவங்க எல்லாருமே இருக்கணும். லதா தலையாண்ட கூட நிறைய சதக்குது லலிதா.
உட்கார. ஃபுல்லாவே சதம் இருக்கும்ப்பா இந்த மீன்.
இந்த நீ சாப்பிடு. அந்த லலிதா நான் ஓட்டுறேன் லலிதா. எப்படி இருக்க? மீன் நல்லா இருக்கா? மாமா ஓட்டுனது நல்லா இருக்குதா?
சும்மாவே மீன் நல்லா இருக்கும். அது வந்து மாமா இன்னும் டேஸ்டா இருக்கு. கூட ஸ்ரீவாணி ஒன்று அதோட டேஸ்ட். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தோல் பாறை மீன் தாங்க. அது வந்து மாமாக்கு ஏற்ற மாதிரி மெரினா பீச்சில் வறக்கிற மாதிரி வறுத்து கொடுக்க சொன்னார். வறுத்தும் கொடுத்தாச்சு. அது கூட வந்து நாங்களும் வந்து மாமா கூட உட்காந்து சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஸ்ரீவாணி ஓட்டுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் தினமும் நடக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கான பெல் பட்டனை அழுத்தி விட்டுருங்க.
புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
அப்பதான் இந்த லட்டு பண்ற ரகலெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, bye.
Okay, bye bye.
நானா பாய் சொல்கிறேன்.
Subscribe பண்ண சொன்னா
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் போட சொல்லுங்க.
ம்
லைக் போடுங்க. ஓகே பாய். கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
இப்படி பண்ணு இப்படி பண்ணு இங்க பாரு.
அது தெரியலங்க குழந்தைக்கு.